நம்ம பண்ணணும். அதுதான் அப்படி பண்ணும்போதுதான் வந்து நம்ம இங்க கொடுக்கிற உணவு மருத்துவமா மாறும். புரிஞ்சுதுங்களா? நீங்க அந்த இடத்துல இல்லைன்னா அந்த போடவே தூக்கிட்டு உள்ள போட்டது இன்னும் கிடக்கு. அது போட்டு என்ன செய்ய இல்லையா சாமி? செயல்பாட்டுக்கு இல்லைங்கிறப்ப அந்த போட தொங்க விட்டுன்னு ஒண்ணு. அப்ப இதெல்லாம் வரணும் அப்படிங்கும் போது அப்ப நம்ம வந்து இனிமேல் வந்து இவங்க சாய்ஸுக்கு நம்ம இருக்கிறது தப்புன்னு முடிவுக்கு வந்தாச்சு. அவன் சொன்ன மாதிரி நாடோட நானும் கூட ஓடனையா அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரிதான் இவ்வளவு நாளும் உங்க பின்னாடி நான் ஓடிக்கிட்டு இருந்தேன். இனி அந்த ஓட்டம் இருக்காது. அப்புறம் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் ஒன்னா நின்று சகல விஷயத்தையும் கத்து கொடுத்து அவங்ககிட்ட பயிற்சி பெற்றுட்டு நான் இப்படி போனா அப்புறம் அவருக்கு என்ன இருக்கு? என்ன சாமி, இதுக்காடா உன்னைய இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நான் நிற்க வைக்கணும் கேட்பாரா கேட்க மாட்டாரா? அவர் கேட்கறதுக்கு முன்னாடி நான் மாறிக்கிறணும். புரியுதுங்களா? நான் மாறிக்கிறணும்னு முடிவு பண்ணிட்டேன். இனி என்ன, ஏதோ ஒரு விஷயத்தெல்லாம் செய்யணும்னு நினைச்சோம், எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இனி இந்த மாதிரி செலவினங்கள் மேக்சிமம் இருக்காது. என்ன செய்யணுமோ, என்ன பூஜைகரணை பண்ணணுமோ மக்களுக்கு தகுந்தது மாதிரி அதை பண்ணிக்கிட்டு இந்த பரதேசி நிலைப்பாட்டுல என்னவோ அதுல அப்படியே நின்றுவேன். எப்படி அதுலயே நின்றுவேன். அதிகபட்சம் இனிமேல் பேசுறது கூட குறைஞ்சிரும். ரொம்ப பேச போய் தானே நீ யதார்த்த நிலையாக்கி வந்துடுற. என்ன சாமி, உங்க கூட சகசமா சராசரியா பேச போய் தானே நீ யதார்த்த நிலையில இருக்கிற. என்ன கண்ணை நோண்டி போடுவேன். வந்தீங்கன்னா என்ன போ போ அப்படின்னா எப்படி இருக்கும்? நீ அப்படி பின்னாடி நின்றுட்டு ஒப்பில்ல, முன்னாடி வர மாட்டில்ல. இப்ப அப்படி இல்ல. என்னம்மா என்ன தாயி வா, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அதுக்காக அன்பு இல்லைன்னு கிடையாது. இங்க அன்பு தான் பிரதானமானதே. எப்படி அன்பும் அரவணைப்பும் தான் எல்லோருக்கும் இங்க பிரதானமானதே. அதே நேரத்துல நெறிமுறையை தாராளமா நடைமுறைப்படுத்துவோம்.
புரிஞ்சுதா? சிவசித்தாந்தம் சித்தர்களுடைய நிலைப்பாடே அன்பு தானே பிரதானமானது. வரக்கூடிய குழந்தைகளுக்கு அன்பு காட்டி அரவணைப்பு கொடுத்து அவங்க வழி நடத்துறது தான் வழிமுறையே. ஆனா அதுக்கு நெறிமுறை இல்லாம இந்த மாதிரி போனா நீ எத்தனை காலம் வந்தாலும் இப்படியே தான் உட்காந்துட்டு இருப்பீங்க. முன்னேற்றத்தை பெருசா கண்ணுல பார்க்க முடியாது.